மக்களே, இந்த வீடியோ ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் தாங்க. உங்களுக்கு 85,000 பட்ஜெட்லேருந்து 3 லட்சத்துக்குள்ள வண்டிங்க தான் பார்க்க போகிறோம். மக்களே, இந்த ஆம்னி பார்த்தீங்கன்னா வெறும் 95,000 ரூபாங்க. ஸோ 95,000 ரூபா ஒரு பைக் வாங்குற விலையில நீங்கள் ஒரு ஆம்னி காரே வாங்கலாம். அந்த ஆம்னி பார்த்தீங்கன்னா 1,05,000 தான். ஸோ மூணாவது நிற்கி பார்த்தீங்கன்னா அந்த ஆம்னி பார்த்தீங்கன்னா 1,60,000 தான். ஸோ ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் வண்டிங்க தாங்க. இந்த மாதிரி நிறைய லோ பட்ஜெட் வண்டிங்க இந்த வீடியோவில் இருக்குது. மக்களே, இந்த டாடா சுமோ பார்த்தீங்கன்னா வெறும் 2,40,000 தாங்க. 2011 மாடல். ஸோ இந்த 2,40,000 பட்ஜெட் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்க car factory பாலமுருகன் பேசுகிறேன். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே low budget low budget low budget வண்டி தான். 85,000லேருந்து 3 லட்சத்துக்குள்ள வண்டிங்க தாங்க போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 20 வண்டிக்கு மேலே இருக்கு. உங்களுக்கு 80லேருந்து பார்த்தீங்கன்னா 90, 1 லட்சம், 1.5 லட்சம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வண்டி இருக்குது. 1 லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஏகப்பட்ட வண்டி இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 வண்டி மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 லட்ச ரூபா பட்ஜெட்லேயே இருக்கு. ஸோ ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் வண்டி தான். ஆம்னி எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 95,000 பட்ஜெட்டில் இருக்குது, 1,05,000 பட்ஜெட்டில் இருக்குது, 1,60,000 பட்ஜெட்டில் இருக்குது. ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் வண்டி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாடா சுமாலாம் பார்த்தீங்கன்னா 2,40,000 பட்ஜெட் இருக்கு. ஸோ எல்லாமே லோ பட்ஜெட் வண்டி தான். நீங்கள் ஒரு 50,000 மட்டும் கட்டினா போதும், மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ எல்லா வண்டிக்குமே லோன் பண்ணலாங்க. 2013 14க்கு மேலே போனால் தான் பார்த்தீங்கன்னா பேங்க்ல லோன் பண்ண முடியும். மற்ற வண்டி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு 50,000 மட்டும் கட்டுங்க, மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே லோன் பண்ணிக்கலாம். ஏகப்பட்ட வண்டி லோ பட்ஜெட்டில் இருக்குது. நீங்கள் ஒரு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்க நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி நம்ம ஜான் கார்ஸ் வந்துடலாம். ஸோ ஜான் கார்ஸ் அப்படின்னாலே low budget low budget low budget தான். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 85,000லேருந்து 3 லட்சத்துக்குள்ள வண்டிங்க தான் போட போகிறோம். ஸோ ஜான் கார்ஸ் லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில தாங்க இருக்குது. கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். கிருஷ்ணகிரி டு சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சுண்டம்பட்டியை தாண்டோடனே லெஃப்ட்டில் ஒரு சர்ச் ஒன்று வரும். அந்த சர்ச்சை தாண்டோடனே ரைட் சைடு நம்ம ஜான் கார்ஸ் இருக்குது. அதாவது சென்னை போகும்போது ரைட் சைடு நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் நிறைய வண்டி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹை குவாலிட்டியாக இருக்கும். ஒரு பைக் வாங்குற விலைக்கு நீங்கள் உங்கள்கிட்ட கார் வாங்கலாம். இப்போ பைக்கே பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிருச்சு. நீங்கள் ஒரு 50,000 கொண்டு வந்தீங்கனாலே ஒரு 5 பேர் உட்காந்து போகிற மாதிரி ஒரு வண்டி வாங்கலாம். நல்லா ஒரு 18-20 கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கொடுக்குற வண்டியை வாங்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்த லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னிங்க. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் 95,000 தான். நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலும் சரி 95,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஆம்னி கிடைக்கவே கிடைக்காது. ஒரு பைக் வாங்குற விலையில் நீங்கள் இந்த ஆம்னி வாங்கலாங்க. வண்டி சூப்பராக இருக்குது. பெட்ரோல் வித்து உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் 95,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2008 மாடல், எஃப்சி லைவில் இல்லை. எஃப்சி பண்ணுறது மட்டும் நீங்கள் பணம் கட்டுற மாதிரி வரும். இது வரைக்கும் 98,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வித் கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தாங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு 60% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா 40% இருக்கும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. குவாலிட்டியாக இருக்குது வண்டி, வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்குது. வெறும் 95,000 தாங்க. நேரில் வந்து பாருங்கள். ஸோ இந்த வண்டிக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 4 ஓனர் இருக்காங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 7 மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் அசன்ட்டுங்க. அந்த வண்டிக்கு உங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. அசன்ட் அப்படிங்கிற போது உங்களுக்கு செடன் டைப் வண்டி, உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நல்ல லக்ஸூரியஸாக இருக்கும். பின்னாடி டிக்கியெல்லாம் பெருசாக இருக்கும். நிறைய லக்கேஜ் வைக்கலாங்க. நல்ல வண்டி லென்த்தாக இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2006 மாடல், எஃப்சி லைவில் இல்லை. எஃப்சி பண்ணுறதுக்கு மட்டும் நீங்கள் பணம் கட்டுற மாதிரி வரும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. TN 07. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஒரு குவாலிட்டியான வண்டி. அசன் அப்படிங்கிற போது நல்ல லக்ஸூரியஸாக இருக்கும் உங்களுக்கு. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள 2 பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா 40% இருக்கும். ஸோ இந்த வண்டி நல்லா இருக்குங்க. நீங்கள் எஃப்சி மட்டும் கரண்ட்டில் இல்லை, அதுக்கு மட்டும் நீங்கள் அமௌண்ட் கட்டுற மாதிரி வரும். வண்டியோட ரேட்டு இதே கண்டிஷனில் வெறும் 85,000 தான். அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு பைக் வாங்குற விலையில பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு செடன் டைப் காரே வாங்கலாம். ஸோ அசன்ட் அப்படிங்கிற போது நல்ல லக்ஸூரியஸாக இருக்கும், ஒரு குவாலிட்டியான வண்டி. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வெறும் 85,000 தான். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நாம் அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னிங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு ஆம்னி பார்த்தா வெள்ளை கலர் ஆம்னி. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 95,000 பட்ஜெட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 1,05,000 ரூபா பட்ஜெட்டுங்க. அதுவே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2007 மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் லைவில் இருக்குது. அடுத்த 3 வருஷத்துக்கு எஃப்சி லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வித் கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசுங்க. 4 டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெறும் 1,05,000 பட்ஜெட்டுக்கு நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாகவே தேடினாலும் கிடைக்காது. நேரில் வந்து பாருங்கள், ஒரு குவாலிட்டியான வண்டி. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனாருங்க. உங்களுக்கு பெட்ரோல் வித் கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட உள்ள வண்டி. மாருதி வேகனார் டியோ எல்எக்ஸ்ஐங்க. 2011 மாடல். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க. 5 பேர் போகலாம். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 22.
ஃபியூயல் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெட்ரோல் வித் உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 2 window power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் சென்சார் இருக்குது. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். ஸோ ஒரு வேகனார் அப்படிங்கிற போது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க. செலவே வைக்காது, ஓட்டலாக ஓட்டலாக ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வெறும் 2,50,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1லேருந்து 1.75 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி, செலவு வைக்காது, நீங்கள் ஓட்டலாக ஓட்டலாக ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். 2,50,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். மக்களை அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ விக்டா இஎக்ஸுங்க. 9 சீட் வண்டி, உள்ள 9 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒரு 13லேருந்து 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். டாடா சுமோ அப்படிங்கிற போது லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. பெரிய ஃபேமிலிக்கு பக்காவாக செட் ஆகும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இஎக்ஸு டாடா சுமோ விக்டா 2011 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,86,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு 80% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 40% இருக்கும். ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 9 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஷோரூமில் தாங்க சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி வாங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,40,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. நீங்கள் ஒரு ஒர்த்தான வண்டி நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 1லேருந்து 1.75 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெறும் 2,40,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சும்மா ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணுவாங்க, பிஸ்னஸுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. 2,40,000. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோங்க. ஃபோர்டு ஃபிகோ அப்படிங்கிற போது ஒரு ஹேட்ச்பேக் டைப் வண்டி. உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. செலவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2010 மாடல். இது வரைக்கும் 99,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 22 fuel petrol, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா 60% இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 3 ஓனர் இருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 2 window power window, central lock seat cover போட்டிருக்காங்க. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். வண்டியோட உள்ள வெளியே இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், நல்ல பிக்கப் இருக்கும். நீங்கள் லாங் டிரைவ் போகிறதுக்குலாம் நல்ல ஸ்மூத்தாக இருக்கும். இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,60,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 80லேருந்து 90,000 வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். 5 பேர் போகிறதுக்கு ஒரு அருமையான வண்டிங்க. செலவு வைக்காது. மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு உங்களுக்கு நல்லாவே செட் ஆகும். வெறும் 1,60,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோ மான்சாங்க. மான்சா அப்படிங்கிறப்போ செடன் டைப் வண்டி, உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டிங்க. டிக்கியெல்லாம் பெருசாக இருக்குது, நிறைய லக்கேஜ் வைக்கலாம். மைலேஜும் உங்களுக்கு 20 அபோவ் தாங்க, 22 23 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஹைவேஸ்லாம் போனீங்கன்னா கம்பல்சரி 23 கிலோமீட்டர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி, செலவு வைக்காது. நீங்கள் ஓட்டலாக ஓட்டலாக ஓட்டிகிட்டே இருக்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2011 மாடல், இது வரைக்கும் 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 74. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,75,000 தான் சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு ஒரு 1 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 3 ஓனர் இருக்காங்க. TN 74. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. டீசல் வண்டிங்க. டீசல் வண்டினாலே உங்களுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்கும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வெறும் 1,75,000 தான், அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டியும் ஆம்னி தாங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம 2 லோ பட்ஜெட் ஆம்னி பார்த்தா இது மூணாவது ஆம்னி. இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,60,000 தான், அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 80,000லேருந்து 90,000 வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. மாருதி ஆம்னி 2010 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 09, fuel petrol, pure petrol, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டயர் பார்த்தீங்கன்னா புதுசு, ஒரு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 20% இருக்கும். மீதம் உள்ள 2 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 40லேருந்து 50% இருக்கும். ஸோ நல்ல வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டி. வெறும் 1,60,000 தான், அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. ஆம்னி வெறும் 1,60,000 தான். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ தாங்க. சாண்ட்ரோ அப்படின்னாலே செலவு வைக்காது, நீங்கள் ஓட்டலாக ஓட்டலாக ஓட்டிகிட்டே இருக்கலாம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் 99,000 தாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் ஒரு 1000 2000 கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ சாண்ட்ரோ அப்படிங்கிற போது ஓட்டி பழகிறதுக்கு சூப்பரான வண்டி. டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வரதுக்கும் சூப்பராக இருக்கும். லேடிஸ்க்கு ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பராக இருக்கும். செலவு வைக்காத ஒரு பைக் மாதிரி தான் உங்களுக்கு. நீங்கள் வீட்டில் வச்சிருக்கலாம். நல்ல கண்டிஷன் வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பர்ஃபார்மன்ஸும் உங்களுக்கு செம்மையாக இருக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2006 மாடல், FC பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 99,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 01, fuel pure petrol, insurance லைவில் இல்லை. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 18 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் லக்ஸூரியஸ் வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியாட் லினியா எமோஷனுங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் 1,60,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு 80லேருந்து 90,000 வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டி செம்ம லக்ஸூரியஸாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 88,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 07 fuel petrol. Insurance பார்த்தீங்கன்னா லைவில் இல்லை. மைலேஜை பொறுத்த வரைக்கும் 15லேருந்து 18 கிலோமீட்டர் கிடைக்கும். வண்டி செம்ம லக்ஸூரியஸாக இருக்கும். நீங்கள் ஓட்டுறதே தெரியாதுங்க. வண்டி அந்தளவு குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் லாங் டிரைவ் போகும்போதெல்லாம் பயங்கர லக்ஸூரியஸாக இருக்கும், டயர்டே இருக்காது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 window power window, central lock with remote key, air bag, ABS brake, seat cover எல்லாமே வந்துருங்க. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குது. வண்டி ஃபுல் ஆப்ஷனோட வந்துடும். 2 ஏர் பேக் சேஃப்டிக்கு இருக்குது உங்களுக்கு. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பிராண்ட் நியூ புதுசு, 2 டயர் பார்த்தீங்கன்னா 20% இருக்கும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. வெறும் 1,60,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஃபியாட் லினியா அப்படிங்கிற போது ஒரு செம்ம லக்ஸூரியஸான வண்டி. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா V2 LS. Indica அப்படிங்கிற போது உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 23 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸுக்கு அருமையான வண்டி. நீங்கள் அடி அடின்னு அடிக்கலாங்க. அந்த அளவு பார்த்தீங்கன்னா வண்டி உங்களுக்கு ரொம்ப ரஃப் யூஸ் பண்ணலாம், நல்லா செட் ஆகும், செலவு வைக்காது. 2011 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 23 fuel diesel, insurance லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்கும். மீதம் உள்ள 2 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் குவாலிட்டியாக இருக்குங்க. லோக்கல் யூஸுக்கு நல்ல வண்டி, ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பராக இருக்கும். வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,18,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 50லேருந்து 60,000 வரைக்கும் லோன் பண்ணி கொடுப்பாங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெறும் 1,18,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 6 மணிக்கெல்லாம் எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. ஸோ வீடியோவில் நம்பர் இருக்குங்க. எந்த டவுட்னாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நெகோசியபிள் ப்ரைஸ் தான். எல்லா வண்டியுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது.